மட்டக்களப்பு மாவட்ட இராணுவ தலைமையகத்தின் ஏற்பாட்டில் கொக்கட்டிச்சோலை இராணுவத்தின் ஒழுங்கமைப்பில் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு போசாக்கான உணவுப் பொதிகள் வழங்கும் நிகழ்வு மட்டக்களப்பு மகிழடித்தீவு கலாசார மண்டபத்தில் இன்று செவ்வாய்க்கிழமை 24/6/2025 இடம்பெற்றது. 243வது படைப்பிரிவின் தளபதி பிரிகேடியர் பிரதீப் கழுகமன, பிரதேச செயலாளர் எஸ். சுதாகர், 243வது தலைமையக முகாம் சிவில் நிர்வாக அதிகாரி இந்திக்க குமார, சில்வர் மில் நிறுவனத்தின் தலைவர் அகில விஜயரட்ன, சுகாதார வைத்திய அதிகாரி கே. ரமேஷ், மகிழடித்தீவு பிரதேச வைத்தியசாலையின் வைத்தியர் கே. டுலக்ஷினி, 11வது சிங்க படைப்பிரிவின் கட்டளை அதிகாரி ரணில் பலகல்ல உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதன்போது மட்டக்களப்பு மாவட்டத்தில் இராணுவத்தால் முன்னெடுக்கப்பட்டு வரும் சமூக பணியின் கீழ் வறுமையில் வாழ்கின்ற கர்ப்பிணி தாய்மார்களுக்கான போசாக்கு உதவி திட்டத்தின் மூன்றாவது கட்டமாக 20 தாய்மார்களுக்கு தலா 10,000 ரூபாய் பெறுமதியான போசாக்கு உணவுப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டது.